நம்ம Maa Naturals presents mister perfect men wellness. இது தாம்பத்திய பிரச்சனைகளுக்கான இயற்கையான மூலிகை தீர்வு. லட்சத்துக்கும் மேற்பட்ட திருப்திகரமான வாடிக்கையாளர்கள். இது என்ன ஸ்பெஷாலிட்டினா, இதை பயன்படுத்தின வாடிக்கையாளர்களே டிஸ்ட்ரிபியூட்டர்ஸா மாறி இருக்காங்க. இப்போ ஏற்பட்ட நல்ல ப்ராடக்ட் பத்தி உங்களுக்கு இன்னும் விவரங்கள் தெரியணும் அண்ட் இந்த உலகத்துல எந்த மூலையில இருந்தாலும் நீங்க இந்த ப்ராடக்ட் ஆர்டர் பண்ண இந்த நம்பர்ஸ்க்கு கால் பண்ணுங்க, அவங்க உங்களை கைட் பண்ணுவாங்க. வணக்கம், big topic with Karthik Mayakumar. பொதுவாக இந்த இந்தியாவோட வடக்குலேருந்து வர்றவங்க இப்படி பண்ணுறாங்க அப்படி பண்ணுறாங்க, ஏன் இதெல்லாம் இவ்வளோ ஒஸ்ட்டாக போயிட்டுருக்குன்ற மாதிரி நம்ம ஆட்கள் பேசி வீடியோக்கள் போட்டு பார்த்துருப்பீங்க. ஆனால் ஒரு வடக்கு சகோதரர் சில விஷயங்களை பேசியிருக்காப்புல வீடியோவில். அவருக்கே தெரியுது நமக்கு எதிராக தான் வீடியோ ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்காங்கன்னு, ஆனால் பேசியிருக்காரு. இது நடந்தது வேற எங்கேயும் இல்லை, நம்ம திருச்சி ஏர்போர்ட் இருக்குல்ல, அதோட பார்க்கிங் லாட்டில். இதை வச்சு தான் முழுக்க முழுக்க பேச போகிற நிகழ்ச்சியில் போகலாம்.
आप जाके उधर बात करो यार, मेरे साथ कर रहे हैं, मैं एंटी मैन हूँ।
4 மணி நேரம் போட்டு பணம் கட்டியிருக்கேன், எடுத்து பாரு.
वहाँ पे लिखा है,
4 மணி நேரத்துக்கு காசு வாங்கிட்டேடா நீ.
बोला तुम इतना बड़ा वो है ना, प्रेस वाले इतना बड़े हो ना, बोलो बात।
நீ பேசுறது எனக்கு புரியல, எனக்கு புரியுற மாதிரி சொல்லு, எனக்கு தமிழ்ல சொல்ற புரியுற மாதிரி சொல்லு எனக்கு.
जब इतना प्रेस वाले हो ना, इतना प्रेस हो ना।
ரைட், உங்களை எல்லாம் கேட்க ஆள் இல்லைன்னு தானே இந்த ஆட்டம் போடுறீங்க. திருச்சி ஏர்போர்ட்ல என்ன கூத்தடிக்கிறீங்களா நீங்க?
இந்த திருச்சி ஏர்போர்ட்டில் இருக்க பார்க்கிங் லாட்டுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு உறவினர் ஒருத்தவங்களை அழைச்சிக்கிட்டு காரில் ஒரு நபர் வந்திருக்காருங்க. அவங்கள கூப்பிட்டு வந்திருக்காப்புல. வந்தவர் கார் அங்கே பார்க் பண்ணல, அதுக்கப்புறம் தான் ஏர்போர்ட்டில் போக முடியும். வந்து அந்த ப்ரொசீஜர்லாம் பண்ணியிருக்காரு. அதுவும் அட்வான்ஸ் பே பண்ணிட்டு காரை பார்க் பண்ணியிருக்காங்க போல இருக்கு. இந்த ஏர்போர்ட்டு போயிட்டு திரும்ப வந்திருக்காரு. அதுக்கப்புறம் தான் அவருக்கான பெரிய ஷாக்கு காத்துக்கிட்டு இருந்திருக்கு. இந்த காரோட டயரில் லாக் பண்ணி வச்சுருக்காங்க. இந்த நோ பார்க்கிங்காக 500 ரூபாய் அபராதம் கொடுங்க அப்படின்னு அடுத்து இன்னொரு ஷாக்கையும் கொடுத்துருக்காங்க. அந்த மனுஷன் பதறி போயிட்டுருக்காரு. இந்த பார்க்கிங் ஊழியர்கள் இருப்பாங்கள்ல, அவங்கள தேடி போயிருக்காரு. அப்போ அவர் கண்ணில் கவுண்டரில் இருந்த ஒரு நபர் பட்டிருக்காருங்க. அந்த நபர் இந்த நபர் தான். ஏ பையான்ற மாதிரி ஒரு மாதிரி முழிச்சு பார்த்துக்கிட்டு இருக்கார்ல, இதே நபர் தான். கவுண்டருக்கு வந்து அந்த தமிழ்நாட்டை சேர்ந்தவர் இருக்கார்ல, அவர் கேட்குறாரு, என்னென்ன விஷயங்களே கேட்குறாரு, தமிழில் கேட்குறாரு. அப்படி இல்லையா லாங்குவேஜ் பேரியராக இருக்கா, ஆங்கிலத்தில் பேசப்பான்னு சொல்கிறாரு. பட் இவர் ஆங்கிலத்தை No Tamil no English only ஹிந்தின்ற மாதிரி தான் இவர் பேசிக்கிட்டு இருக்காரு. அவர் பேசுறத நீங்களே கேளுங்களேன்.
சொல் சொல், எனக்கு நீ பேசுறது புரியல,
क्या क्या
Okay, fine, yeah?
சொல்லு. Fine கட்டுறேன்.
Fine, karo.
ஏன்
से बात करो, उससे बात करो,
Okay, no problem. No, fine.
தமிழ் என்னத்துக்கு வண்டி லாக் பண்ண?
यहाँ क्यों आ रहे हो? तमिल से बात करो, सामने चश्मा चश्मा, उससे बात,
நீ சொல்றது புரியல. ஒன்னு இங்கிலீஷ்ல பேசு, டெல் இங்கிலீஷ் ஆர் தமிழ். எனக்கு ஹிந்தி தெரியாது.
इंग्लिश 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 से बात करो।
We don't.
English tell, English,
Can you speak English, please?
वो चश्मा वाला, चश्मा वाला,
No, can you speak English, please?
English please tell English.
चश्मा वाले,
I don't know Hindi, please
We don't know Hindi.
चश्मा वाले से
English or Tamil tell.
Please, please speak English.
बोले, बोलो क्या बोलो?
What I do tell. Trichy ஏர்போர்ட்னா என்ன? நீங்க எல்லாம் வந்து என்ன அராஜகம் பண்றீங்களா? இங்க விட்டா பாத்துக்கிட்டே இருக்கிறாங்க. நீங்க என்ன, நீ பாட்டி லாக் பண்ணிட்டு வந்து இங்க உட்கார்ந்து இருக்கிற 3 மணி நேரமா.
Fine வாங்கிக்க மாட்டேன்.
இல்ல 3 மணி நேரமா, இல்ல 3 மணி நேரமா வண்டியை உள்ள போட்டு அதுக்கு காசையும் கட்டிட்டேன்.
You don't take the fines, yeah?
நாங்க அழைச்சிட்டு வர வேண்டிய என்னோட ரிலேட்டிவ போய் நான் உள்ள போய் அழைச்சிட்டு வர்றதுக்காக வண்டிய வந்து நாங்க வெளியில கொண்டு போயிட்டு 2 நிமிஷம் உள்ள நிப்பாட்டினதுக்கு நீ லாக் பண்ணிட்டு ஓடுற.
I give fines, but he don't take it. He said wait 1 hour.
வந்து கேட்டா ஃபைனை கொடுங்கின்ற.
नो तमिल, तुम
தமிழ் தெரியாதுன்னா நீ ஏன் இங்க உட்கார்ந்து இருக்க?
Can you speak English, please?
இங்கிலீஷ்ல சொல்லு, இங்கிலீஷ்ல சொல்லு.
We are ready to do that. He is media. He is coming from media, no
हाँ
Tell.
problem. But take the fine and relieve it. We are ready to pay.
எதுக்கு உட்கார்ந்துருக்க? ஏன் வெட்டியா இங்க உட்கார்ந்துருக்க?
We are ready to pay. Take the fine and relieve the scam, man.
Trichy ஏர்போர்ட்ல நீங்க நடக்கிற கூத்து
What? Take the fine and
अपने अपने पास रख।
என்ன பாஸ்னா நீ என்ன பேசுற?
What's the pass? What's the pass?
என்ன லாங்குவேஜ் பேசுற?
Which language do you speak, man?
நீ என்ன Language பேசுற சொல்லு.
Take it out the log. We ready to pay.
कर लेना, खोला ना खोला। नो पे नहीं खोले, नो पार्किंग क्यों लगा?
என்ன பேசுற? உங்களை எல்லாம் கேட்க யாருமே இல்லை. இன்னைக்கு complaint, இன்னைக்கு ஒரு முடிவு கட்டாம போக மாட்டான்.
We take the give the fine.
என்ன
अपना अपने पास रख, मुझे नहीं चाहिए।
நீ என்ன சொல்ற என்ன புரியல. புரியுற மாதிரி சொல்லு. புரியற நீ என்ன சொல்லணுமா?
No Tamil मुझे नहीं आता Tamil, Hindi only Hindi, Only Hindi.
Tamil தெரியாதுன்னா ஏன் English பேசு. Only ஹிந்தினா எனக்கு தெரியாது,
We speak two language. Can you
No Tamil.
எனக்கு தெரியாது, எனக்கு ஹிந்தி தெரியாது.
speak English?
சொல்லு சொல்லு
Why you sitting here then?
इधर सर जी सर
சொல்லு, தமிழ்ல சொல்லு.
புரியல.
புரியல? இல்ல எனக்கும் புரியல நீ பேசுறது. ஒன்னு இங்கிலீஷ்ல பேசு, இல்ல தமிழ்ல பேசு.
और 65 रुपीज
சொல்லு
दो वही जोड़ के डबलिंग हुआ क्या?
சொல்லு. எதுக்கு இங்க வெட்டியா உட்கார்ந்து இருக்கிற? என்ன பண்ணி வச்சிருக்க? என் வண்டியை லாக் பண்ணிருக்க. நான் 3 மணி நேரமா வண்டியை உள்ள நிப்பாட்டி இருக்கேன். அதுக்கு காசு கொடுத்திருக்கேன். வண்டியை வெளியில எடுத்துட்டு வந்து லக்கேஜ் எடுத்து எடுத்து வைக்கிறதுக்குள்ளார நீ எடுத்து லாக் பண்ணி வச்சுட்ட. வந்து கேட்டா 500 ரூபா ஃபைனுங்கிற. சரி 500 ரூபா ஃபைனை கொடுனா லாக் எடுக்க மாட்டேங்கிற. உன் இங்கிலீஷ்ல சொல்லு நீ பேசுறத, இல்ல தமிழ்ல பேசு. எனக்கு ஹிந்தி தெரியாது, என்ன பண்ணுங்கிற? உனக்கு தமிழ் தெரியாது, இங்கிலீஷ் தெரியாதுன்னா எதுக்கு வேலைக்கு வர்ற? நீ பேசுறது எனக்கு புரியுதா? நீ என்ன தெனா விட்டா வந்து இங்க உட்கார்ந்து இருக்கிற? எங்களுக்கு வேலை பாக்குறது தான் உனக்கு சம்பளம், சரியா?
எப்படியோ ஒருத்தர் பேசிட்டு இருக்காருன்னா நாம ஏற்கனவே 1000 டென்ஷனில் இருப்போம். அடுத்த வேலை அடுத்த வேலை என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்ட்டு. ஏன்னா காசு நம்ம கையிலேருந்து வெளியே போகுது வேறு. இதுக்கு மத்தியில் இது இப்போ லாங்குவேஜ் பேரியராக இருக்கும்போது அந்த வீடியோ எடுத்துகிட்டு இருக்கார்ல பாதிக்கப்படுற விக்டிமே, அவர் நிலைமை கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அவர் பயங்கர கடுப்பாடி இன்னும் வாக்குவாதத்தை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகிறாங்க. அதுக்கு இடையில மேலே கை வைக்கிறாங்கன்ற மாதிரி ஒரு டாக்கு, கெட்ட வார்த்தை பேசுறதா குற்றச்சாட்டுன்னு இது இன்னும் டெவலப் ஆகி போயிட்டு தான் இருந்துச்சு. இந்த ரெண்டு தரப்பும் உச்சக்கட்ட கோபத்தை அப்படி கொந்தளிச்சு வெளிப்படுத்திக்கிட்டு இருந்தாங்க.
Wait, wait. Wait, wait, brother. We ready to give the fine.
Tell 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 tell.
Tell. Tell. No, no.
யார் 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 சொன்னது?
You tell you.
யார் சொன்னது? யாரா சொன்னது?
We don't speak anything.
வா இன்னைக்கு நீங்க வாங்க.
We don't speak anything.
हाँ बोले
போல் சொல்லு.
We don't speak anything. You
गाली दे रहे हो ना?
என்ன சொல்லு சொல்லு.
speak us.
வர சொல்லு.
You speak us, mother.
உன்னோட சூப்பர்வைசர் வர சொல்லு. தமிழ் தெரிஞ்சால வர சொல்லு. இன்னைக்கு பேசுவோம், இன்னைக்கு ஒரு முடி கட்டுவோம்.
Mother.
இந்த 500 ரூபாய் fine என்னன்னு கேட்போம்.
Your guys are very, very rude, man.
ரெண்டு பேரும் சம்பளம் வாங்குறீங்கல்ல, உட்கார்ந்து தானே இருக்கீங்க. வர சொல்லு, வர சொல்லு.
Your guys are very, very rude.
Trichy ஏர்போர்ட்ல என்ன கூத்து அடிக்கிறீங்களா நீங்க?
Your guys are very, very rude.
இல்ல கேட்கணும். உங்களை எல்லாம் கேட்க ஆளே இல்லைங்கிறது.
We are ready to give fine.
ஒரு நாள் வந்ததுக்கே எங்களுக்கு இந்த பாடப்படுத்துறீங்களே. டெய்லி வந்துட்டு போறவனுக்கு எப்படி இருக்கும்?
Call your manager, man. Call your airport authority manager. You know.
Manager tell who complaint officer எங்க இருக்கான்? நீ லாக் பண்ணிட்டு நீ பாட்டி உள்ள உட்காந்துருக்க.
Complaint officer யாரு?
Complaint officer, who is the manager? Call the manager.
Hello, who is the supervisor?
No idea. आप जाके उधर बात कर रहे हैं, मैनेज क्या कर रहे हैं? मैं एंट्री मैन हूँ, not a manager, right है?
Tell who is the supervisor. I want to speak supervisor. Tell who is the supervisor. I want to speak in Tamil or English. Who is the supervisor?
Not Tamil, not English, only
என்ன செஞ்ச அந்த 3-4 மணி நேரமா உள்ள பணத்தை கட்டி போட்டு வச்சிருக்கோம் வண்டிய. வெளியில ஆள் வந்துட்டாங்கன்னு வண்டி எடுத்துட்டு வந்து நாங்க போட்டுட்டு எடுத்துட்டு வர்றதுக்காக போனா பேக் எடுத்துட்டு வர்றதுக்குள்ளார வண்டி லாக் பண்ணிட்டான். 4 மணி நேரமா பணத்தை கட்டி உள்ள போட்டு வச்சிருக்கோம். இப்ப பணத்தை கட்டிட்டு 500 ரூபாய் எடுங்கிறான். 500 ரூபாய் கட்டுறேன், வண்டி விடுறாங்க, விட மாட்டேங்கிறான்.
No, I sent to the airport authority. I give the whole social media. Whole social media. We are from media.
जब
No worries. We are from media, innit? We put all social media. Airport authority I sent whole all of
என்ன கெட்ட வார்த்தை ஹிந்தி தெரியாதுன்னு சொல்லி கெட்ட வார்த்தை பேசுறீங்களா?
you speak the
கெட்ட வார்த்தை ஹிந்தில ஹிந்தி.
नो पार्किंग में गाड़ी लगाएगा।
ஏ 4 மணி நேரம் உள்ள வண்டியா போட்டு ஃபைன். 4 மணி நேரம் வண்டியா உள்ள போட்டிருக்கேன்டா. ஏ 4 மணி நேரம், ஏ 4 மணி நேரம் போட்டு பணம் கட்டிருக்கேன், எடுத்து பாரு.
वहां पे लिखा है, वहां पे लिखा है।
ஏ 4 மணி நேரத்துக்கு காசு வாங்கிட்டடா நீ.
मैं बोला तुम इतना बड़ा वो है ना, प्रेस वाले इतना बड़े हो ना, बोलो बात।
ஏ நீ பேசுறது எனக்கு புரியல. இங்கிலீஷ்ல பேசு, தமிழ்ல பேசு.
No Tamil, no Tamil, no Tamil.
உனக்கு தெரியலன்னா இங்க வந்து வேலை பாக்குற. எனக்கு புரியுற மாதிரி சொல்லு.
जब इतना प्रेस वाले हो ना, इतना प्रेस हो ना, तुमको नो पार्किंग में गाड़ी ना लगाना चाहिए, समझ गया तू?
எனக்கு தமிழ்ல சொல்ற புரியுற மாதிரி சொல்லு. எனக்கு தமிழ்ல சொல்லு.
समझ गया ना?
எனக்கு புரியல, எனக்கு புரியல.
आराम से बात कर।
தமிழ்ல
Any
complaint in the media.
சொல்லு.
language, no Tamil, no Tamil, no Tamil.
எனக்கு தமிழ்ல சொல்லு. எனக்கு தமிழ்ல சொல்லு.
मैं बोला ना नो पार्किंग में ना लगाएगा
இங்கிலீஷ்ல பேசு, இங்கிலீஷ்ல பேசு, இங்கிலீஷ்ல பேசு, இங்கிலீஷ்ல பேசு.
No, airport manager complaint பண்ணிக்கலாம்.
गांडू। अरे जा तू कंप्लेन करके जा, बुला ले जा।
அப்படியே மீடியால போடுங்க, social media, whole trending, whole India, Tamil Nadu today trending.
No parking में गाड़ी लगाएगा,
ஏ 4 மணி நேரத்துக்கு பணத்தை கட்டியிருக்கேன்டா உள்ள.
Twitter, Facebook, Instagram, I put everything.
ஏ 4 மணி நேரத்துக்கு உள்ள பணம் கட்டியிருக்கேன்.
कुछ भी कर ले जा। अरे यार तो फोन नीचे कर, मेरे हाथ में ना कर, दूर से बना, दूर से, दूर से बना, दूर से।
மேல கை வைக்க. ஏய் மேல கை வைக்கிற, மேல கை வைக்கிற, மேல கை வைக்கிற.
तो जकड़े ना बहना, मूड खराब बता,
என்ன மேல கை வைக்கிற? என்ன
समझ गए ना? हाँ बोल,
மேல கை வைக்கிறான்.
ஏன் மேல கை வைக்கிற?
हाँ बोल। No Tamil, मुझे नहीं आ रही तमिल समझ में, ये साले मारने के लिए तैयार हैं। हाँ बना,
ரைட். உங்க யாரு இது? என்ன கம்பெனி?
हाँ बना ले, अच्छे बना ले, सब बना ले,
ரைட் ரைட். உங்களை எல்லாம் கேட்க ஆள் இல்லைன்னு தானே இந்த ஆட்டம் போடுறீங்க.
और बना ले। हाँ।
கேட்பாங்க, நாளைக்கு கேட்பாங்க.
இப்போதைக்கு இந்த வீடியோ தான் சமூக வலைதளம் முழுக்க பயங்கரமாக ஆக்கிரமிச்சிருக்கு. ஆக்சுவலாக ஒரு ஃபேக்ட் என்னன்னா, இது இப்போ நடந்தது இல்லையா, கிட்டத்தட்ட 6 மாதங்களுக்கு முன்னாடி நடந்ததுன்னு சொல்கிறாங்க. சொல்கிறது அந்த ஒரு பார்க்கிங் லாட் சொன்னோம் பார்த்தீங்களா, அந்த ஏர்போர்ட் பேஸ் பண்ணி அங்கே ஒர்க் பண்ணிட்டு இருக்க ஊழியர்களே இந்த விஷயத்த சொல்கிறாங்க. இவரும் அதில் ஒருத்தர் தான். ஆக்சுவலாக அங்கே என்ன நடக்குதுன்னா, தமிழ் ஆட்களுக்கு ஒரு லீடு, அப்புறம் இந்த மற்ற மொழி சார்ந்து ப்ராமினெண்ட்டாக ஹிந்தி அவங்களுக்கு ஒரு லீடுன்ற மாதிரி ஆட்கள் அங்கே அப்பாயின்ட் பண்ணியிருக்காங்க போல இருக்கு. இவர் என்ன சொல்கிறாப்புல, எங்க இது சில மாதங்களுக்கு முன்னாடி அந்த வீடியோ தான். இந்த வீடியோ வெளியானதுமே, இந்த சம்பவம் பிரேக் அவுட் ஆனதுமே நாங்கள் அந்த நபரை வேலையை விட்டு தூக்கிட்டுவாங்க அப்படின்றார். அந்த பர்சன் பேர் ஹங்கிதா. ஓகேவா, ஹங்கித். அவரை நாங்கள் அப்பயே வேலையை விட்டு தூக்கிட்டோம். ஆனால் அது இப்போ எதுக்காக ட்ரெண்ட் பண்ணுறாங்கன்னு தெரியலன்னு அவர் ஒரு பக்கம் சொல்லியிருக்காரு. ஸோ ஃபேக்ட் இதுதான், சில மாதங்களுக்கு முன்னாடி பதிவு பண்ணப்பட்ட வீடியோ இப்போ ட்ரெண்டிங்கில் ஓடிக்கிட்டு இருக்கு. ஓகே, இதுக்கப்புறம் நாம் சில முக்கியமான விஷயங்களை பொதுவாக பேசுவோமே, எந்த அரசியல் சித்தாந்தம் எந்த ஒரு விஷயமும் மைண்டில் வைக்காம. லாங்குவேஜ் அண்டர்ஸ்டாண்டிங் ப்ராப்ளம் இருக்குல்ல, இது தமிழர்களுக்கு நல்லா தெரியும், அது கூட தெரியாத ஆட்கள் நம்ம கிடையாது. ஆனால் எங்கே பிரச்சனைனா, தமிழ் இல்லை ஹிந்தி மட்டும்தான் அப்படின்றாங்களே, அங்கே தான் கடுப்பாகுது எல்லாருக்கும். இதில் கடுப்பாக என்ன ப்ரோ இருக்குது? இந்தியாவில் எல்லா மொழிகளும் பேசலாமே, எல்லா மொழிகளுக்கும் முக்கியத்துவம் இருக்குது, தமிழுக்கு இணையாக ஹிந்தியவும் பார்க்கலாமே, இது என்ன தப்புன்னு கேட்டிங்கன்னா உங்கள் வாதத்தை நான் மனப்பூர்வமாக ஏற்றுக்கிறேன். ஆனால் ஒரு விஷயம் நான் கேட்குறேன், அதுக்கு பதில் சொல்ல முடியுதான்னு பாருங்கள். வட இந்தியாவுக்கு ஏதோ ஒரு மாநிலத்துக்கு வேலைக்கு போயிட்டு அங்கேயும் இதே போல் பார்க்கிங் லாட்டில் நம்ம உட்காந்துக்கிட்டு இருந்த கவுண்டரில் இங்கே வந்து no Hindi no English only தமிழ்னு நான் சொன்னால் நல்லா இருக்குமாங்க? இதே தான் இங்கே பிரச்சனையாக இடிக்குது. ஸோ இதன் மூலமாக என்ன சொல்ல வரேன், எந்த ஸ்டேட்டுக்கு நாம் வேலைக்கு போகிறோமோ அந்த ஸ்டேட்டில் இருக்கிற மக்கள் அதிகமாக பேசுகிற மொழி இருக்குல்ல, அது சார்ந்த ஓரளவுக்காச்சும் நாம் தெரிஞ்சிருக்கணும். இதுக்காக தான் உலக பொது மொழியாக இருக்குல்ல ஆங்கிலம், இதை பெருசாக நாம் கற்றுக்க முற்பட்டுக்கிட்டு இருக்கோம். இன்ஃபேக்ட் அதுதான் சோரம் போடுது, இது யாரும் மறுக்க மாட்டேன்னு நம்புகிறேன். மக்கள்கிட்ட நேரடி தொடர்பில் இருக்காங்களா ஊழியர்கள், அதாவது பப்ளிக் கிட்ட நேரடியாக பேசுகிறவங்க, கம்யூனிகேட் பண்ணுறவங்க. ஸோ கம்யூனிகேஷன் ரொம்ப ரொம்ப முக்கியம். லாங்குவேஜ் ரொம்ப மஸ்ட் அந்த இடத்துல. எந்த மக்கள் கன்சியூமர்ஸாக உங்களுக்கு இருக்காங்களோ, உங்கள் சர்வீஸை ஃபுல்லாக கன்சியூம் பண்ணுறாங்களோ, அவங்களுக்கு தெரிஞ்ச மொழி உங்களுக்கு தெரிஞ்சிருக்க வேண்டியது கட்டாயம். அப்படி இல்லையா, ரெண்டு பேருக்கு ஆங்கிலம் தெரியுதா, அதில் பேசிட்டு போயிடலாம். ஒன்று ரீஜனல் லாங்குவேஜ் ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் ஜென்ரல் லாங்குவேஜ். இது ரெண்டும் தெரிஞ்சிருந்தால் மட்டும்தான் கம்யூனிகேஷன் ப்ராப்பராக இருக்கும். அப்படி இல்லைன்னா அந்த பார்க்கிங் லாட்டில் என்ன நடந்துச்சோ அதான் எல்லா இடத்துலையும் நடக்கும். எனக்கு இன்னொன்று புரியல, தமிழ் ஆங்கிலத்தை தாண்டி இன்னொரு மொழியை கட்டாயமாக கற்றுக்கிட்டே தீரணும்னு சில பேர் சொல்கிறாங்கல்ல, அது ஏன்றது தெரியல. ஃபார் எக்ஸாம்பிள், ஆங்கிலம் நல்லா பேசுனா வேலைகள் கிடைக்குமா? கண்டிப்பாக கிடைக்கும். அதுக்கு உதாரணங்கள் இங்கே லிஸ்ட்டே போட வேணாம், கண்டிப்பாக கிடைக்கும். ஆங்கிலம் நல்லா பேசுனா மட்டுமே சொல்கிறேன். இந்த தமிழ் ஆங்கிலத்தை தாண்டி வேறு எதுனா ரீஜனல் லாங்குவேஜ் எடுங்க. ஃபார் எக்ஸாம்பிள் ஹிந்தி எடுத்துக்கோங்களேன். இதை நான் நல்லா ஃப்ளூவெண்ட்டாக பேசுகிறேன்ற ஒரே காரணத்துக்காக இது எனக்கு சோறு போடுன்னு சொல்ல முடியுமா? அவ்வளோ பெரிய வேலை வாய்ப்புகள் இருக்கா? எனக்கு புரியல, தான் கேட்குறேன் ஜஸ்ட்டு. இதுக்கு பதிலாக ஸ்கில் செட்டை வளர்க்குற விஷயம் இருக்குல்ல, இதை திணிச்சாங்கன்னா மனப்பூர்வமாக ஏற்றுக்கலாம். மொழியை திணிக்கிறதை காட்டிலும் உனக்கான தனித்திறமைகள், படிப்பை தாண்டி இன்னும் பல விஷயங்கள் இருக்குது, மொழியை தாண்டி பல விஷயங்கள் இருக்குன்னு அதை கவர்மெண்ட் ஸ்கில்ஃபுல்லாக கொண்டு வராங்க. இன்னும் ஒகேஷனல் ட்ரைனிங் மாதிரி கொடுக்குறாங்கன்னா இதை திணிச்சா யார் வேணான்னு சொல்ல போகிறா? இதுதான் வேணும், ஸ்கில் செட்டு தான் வேணும். படிப்பை மட்டும் வச்சோ இல்லை மொழியை மட்டும் வச்சோ நாம மேலே வர முடியாது. இதை தாண்டி இருக்க ஸ்கில் செட்டை நம்ம வளர்த்துக்கிட்டா மட்டும்தான், இந்த காலகட்டத்துக்கு ஏற்ற மாதிரி நாம மாறிக்கிட்டால் மட்டும்தான் நம்ம வண்டி ஓடும். சரி, இதெல்லாம் தாண்டி இந்த மூன்றாவது மொழியாக ஒன்று சொல்லிட்டு இருக்காங்களே, அந்த மொழி இருக்கிற இடங்கள்லாம் செழிப்பாக இருக்கா? அங்கே இருக்க மக்களுக்கு கல்வி அறிவு பெருசாக இருக்கா? கல்வி அறிவுனா என்னங்க, சக மனுஷனா சக மனுஷனா ட்ரீட் பண்ணால் போதும். டெல்லி ஸ்டாம்பேடு ஞாபகம் இருக்கா?
இதை தாண்டி இன்னும் நிறைய நெரிசல் கூட்டங்களை சொல்லிட்டே போக முடியும். சமீப காலமாக வெளியாகிட்டு இருக்க ரயில்கள் சார்ந்து பயணிகள் சார்ந்து என்னென்ன விஷயம் போயிட்டு இருக்குன்னு வீடியோக்கெல்லாம் பாருங்க, உங்களுக்கே புரிய உண்மை. அவ்வளோ தூரம் தேட வேணாம், நீங்கள் நம்ம சேனல் இந்த வீடியோ போட்டிருக்கோம். அந்த ரயில் சார்ந்த விஷயங்களை நீங்களே பாருங்க. எந்த அளவுக்கு மனுஷங்களை மனுஷங்களா ட்ரீட் பண்ணாமல் என்னென்ன பண்ணிக்கிட்டு இருக்கான்னு சொல்லிட்டு புரியும். ஜன்னல் அடிச்சு உடைக்கிறது என்ன, உள்ள ஃபுல்லாக தண்ணியை பீச்சு அடிக்கிறது என்ன, வாய்ஸ் வித்தியாசம் பார்க்காம அவங்க மொழியில திட்டுறது என்ன. அவ்வளோ ஏங்க, இந்த ரயிலுக்கு கீழ்ப்பகுதியில் சக்கரம் இருக்கும் பார்த்தீங்களா, அதுக்கும் அந்த பெட்டிக்கும் இடையில சின்ன கேப் இருக்கு, அதில் பயணம் பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம நாட்டில் நடக்கிற விஷயம்தான் இது. இவ்வளோ விஷயங்கள் இங்கே போயிட்டு இருக்கும் போதே தெரியுது, ஒரு மொழி மட்டும் எந்த மனுஷனோட பிஹேவியரையும் மாற்றிடாது. அதை தேவையில்லாமல் திணிக்கிறதை விட்டுட்டு வேற நல்ல வேலையை பார்க்கலான்றதான் தோணுது. இதெல்லாம் தாண்டி உங்களுக்கு இன்னொரு கேள்வியும் வரலாம். ப்ரோ, நம்ம தமிழ்நாட்டில் நிறைய வேலைவாய்ப்புகள் இருக்குதான், இல்லைன்னு சொல்ல, ஆனால் நம்ம ஆட்கள் போக மாட்டாங்களே அந்த வேலைக்கெல்லாம். அதனால தான் வட மாநிலங்களில் நிறைய பேர் உள்ளே வராங்க. அதனால தான் இந்த ஹிந்தி பிரச்சனை தமிழ் பிரச்சனை அடிக்கடி இங்கே முளைச்சிக்கிட்டு இருக்கு அப்படின்னு யாருன்னா கேட்குறீங்கன்னா, இதுக்கு ஒரே ஒரு விஷயம் சொல்லலாம், டிரான்ஸ்பரன்சி, வெளிப்படைத்தன்மை. அதாவது இந்த மாநிலத்தில் இவ்வளோ வேலைகள் இருக்குன்ற ஒரு விஷயம், அந்த அனௌன்ஸ்மெண்ட்டை ஒரு போர்ட்டல் மூலமாக ஒருமுகப்படுத்தி எல்லா கம்பெனிஸும் அதில் இன்புட் டேட்டாவை பண்ணுற மாதிரி ஒருமுகப்படுத்தி அதை அரசு பொது வெளியில் வெளியிடுறாங்க அப்படின்னா அதுக்கப்புறம் முடிவு பண்ணலாம் எத்தனை தமிழர்கள் அதுக்கு அப்ளை பண்ணுறாங்க, எத்தனை பேர் இன்ட்ரெஸ்ட் காட்டலன்னு சொல்லிட்டு. ஸோ அந்த வாதம் இது ஒன்று நடந்தால் மட்டும் தான் கரெக்டாக இருக்கும். அதுக்கு முன்னாடி இதை சொல்லிட்டு இருக்கிறது சாக்கா மட்டும் தான் சொல்ல முடியும். நாம ஏதோ வேலைக்கு போக இன்ட்ரெஸ்டே இல்லைன்ற மாதிரிலாம். எங்க பார்க்கிங் லாட்டில் கவுண்டரில் உட்கார வேலை, அந்த வேலையை சேர்த்து தமிழர்களுக்கான வலிக்குமா என்ன? ஸோ அதுக்கும் வெளியிலேருந்து கொண்டு வராங்கன்னா அப்போ டிரான்ஸ்போர்ட் அங்கே தேவைப்படுதுல. ஆமாம் ப்ரோ, தமிழ்நாட்டுக்கு பெரிய பிரச்சனையை வெளி மாநிலங்கள்லேருந்து வர்றவங்க தான் அப்படின்னு சில பேர் அப்படி ஆதங்கப்படலாம். தயவு செஞ்சு அதெல்லாம் பண்ணாதீங்க. நாம் படிச்சிருக்கோம், ஒரு விஷயத்தை கரெக்டாக பகுப்பாய்வு பண்ணணும். ஆக்சுவலாக இந்த நேரத்தில் வெறுப்புணர்வு கலந்து அதில் குளிர்காய நினைக்கிற அரசியல்வாதிகள் பல பேர் இருக்காங்க. அந்த அரசியலை மக்கள் நீங்கள் சிக்கவே சிக்காதீங்க. எல்லாரும் சக மனுஷன் தான், அதை முதல்ல பாருங்க. அதுக்கப்புறம் தான் மொழி எந்த விஷயமா இருந்தாலும் நாம் எல்லாரும் சகோதரர்கள் தான், மாற்று கருத்து இல்லை. ஆனால் மொழியை வச்சு பிரித்தாள நினைக்கிறாங்க அப்படின்னா அங்கே நாம தான் உஷாராக இருக்கணும். இது எதுக்காக சொல்கிறேன்னா, ஏய் நீ ஹிந்திக்காரன் தானே, ஏய் நீ அந்த லாங்குவேஜ்காரன் தானே, அப்போ நீலாம் இங்கே வரக்கூடாது, வெளியே ஓடுன்ற மாதிரிலாம் தமிழ்நாட்டிலே சில விஷயங்கள் நடந்திருக்கு. தெருக்களுக்குள்ள அவங்கள அடிச்சுலாம் போட்டிருக்காங்க, இதெல்லாம் நடந்திருக்கு. இன்னொரு பக்கம் அவங்க பண்ற விஷயம் நடந்துக்கிட்டு தான் இருக்கு நம்ம ஃபேக்டரி சார்ந்து. இதெல்லாத்தையும் கலைஞ்சு அப்பாற்பட்டு பார்ப்போம். எல்லாரையும் பொத்தாம் பொதுவாக இந்த வன்முறைன்ற ஒரு கண்ணோட்டத்தில் மட்டும் அப்ரோச் பண்ணாதீங்க. அது எல்லா பிரச்சனைகளுக்கும் காரணமாக அமைஞ்சிரும். பேசி தீர்க்கிறது மட்டும் தான் ஒரே ஒரு வழி இருக்குது இதில். இந்த மொழின்ற விஷயம் உணர்வாக இருக்கலாம், தப்பில்லை, பட் அது வெறியாக மாறாமல் இருக்கணும். சரி ப்ரோ, நான் ஹிந்தி நல்லா படிக்கிறேன் அப்படின்னா வெளிநாடுகளுக்கு போய் ஒர்க் பண்ண முடியல, அங்கே போய் ஸ்கில் செட் இன்னும் வளர்த்துக்க முடியலன்னு கேட்டிங்கன்னா எனக்கு தெரிஞ்சு பெருசாக வாய்ப்பு இருக்க மாதிரி தெரியல. ஃபார் எக்ஸாம்பிள், நாம ஆங்கிலத்தை புறந்தள்ளிட்டு ஹிந்தியை நல்லா கற்றுக்கிறோம்னு வச்சுங்க, தமிழ் ஹிந்தி சூப்பராக ஃப்ளூவெண்ட்டாக பேசுகிறோம்னு வச்சுங்க, வெளிநாடுகள் நம்ம போக முடியும்னு நினைக்கிறீங்களா? வாய்ப்பே கிடையாது. அங்கேயே அடிபட்டு போயிடுச்சா? வெளி மாநிலங்களுக்கு போனால் நல்லா நம்மளோட சேலரி உயரும்னு நினைக்கிறீங்களா? அப்புறம் எதுக்காக நிறைய பேர் தமிழ்நாட்டுக்கு வந்துட்டு இருக்காங்க வேலை செய்யறதுக்கு? புரிஞ்சுக்குங்க, இதுதான் நிதர்சனம். தமிழர்கள் கை தட்டுபவர்களாகவே இருக்க விரும்பலை. அந்த கைத்தட்டு வாங்குறாங்க பார்த்தீங்களா, அந்த ஸ்டேஜுக்கு போகணும்னு ஆசைப்படுறோம். அப்படி இருக்கும்போது இதுக்கு மொழியை விட திறமை ரொம்ப முக்கியம். அதுதான் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன்.
தாய்மொழியை தவறாக பேசினா மட்டும்தான் நம்ம வெட்கப்படணுமே தவிர மற்ற எந்த மொழியை தவறாக பேசினாலும், ஆங்கிலத்தை சேர்த்து தான் சொல்கிறேன், நம்ம வெட்கப்பட வேண்டிய அவசியமே இல்லை. அது ஜஸ்ட் கம்யூனிகேஷனாக டூல் மட்டும்தான், அதுவே வாழ்க்கையும் கிடையாது, அதுதான் உங்கள் வாழ்க்கையை தீர்மானிக்க போகிறதும் கிடையாது. மக்களை இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாமெல்லாம் சிந்திக்க வேண்டியது ஒரே ஒரு விஷயம் தான். இதெல்லாம் பார்க்குறப்ப இருமொழி கொள்கை இருக்குல்ல, அது எவ்வளவோ சிறந்ததுன்ற மாதிரி தான் எனக்கு தோணுது, பர்சனலாக எனக்கு தோணுது. மற்றபடி உங்களுக்கு எப்படியும் பர்சனலாக எனக்கு இது தோணுது. ஆங்கிலத்தோட இடத்த ஹிந்தி பிடிச்சிட்டா எப்படி இருக்கும் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அடுத்த நிகழ்ச்சி சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வணக்கம் Maayam studios நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.